இன்னைக்கு இந்த வீடியோவில் ட்ரோனை பற்றின ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். அதாவது நம்மளோட குரூப்ஸ் எல்லாத்துலேயும் ஒரு பப்ளிக் நோட்டீஸ் வந்து இஜிசிஓட பப்ளிக் நோட்டீஸ் வந்து ஃபார்வர்ட் ஆகிட்டு இருக்கு. அதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இனிமேல்ட்டு யூனிக்யூ ஐடென்டிஃபிகேஷன் நம்பர், அதாவது ட்ரோனுக்கு யூஐஎன் நம்பர் சொல்லிட்டு ஒன்று வாங்கணும். அது வந்து இனிமேல்ட்டு எக்ஸப்ஷன் மாடல், அதாவது இம்போர்ட் பண்ணுற ட்ரோன்ஸ்க்கு எதுவுமே வாங்க முடியாது. அண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்க யூஐஎன்ஐ நம்பர்ஸையுமே கேன்சல் பண்ண போகிறதா, அதுவும் கம்மிங் செப்டம்பர் டூக்குள்ளே கேன்சல் பண்ண போகிறதான்னு சொல்லிட்டு அந்த நோட்டீஸில் வந்து போட்டிருக்கு. இதில் நமக்கு எங்கே பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லீகலாக ட்ரோனை எங்கேயுமே யூஸ் பண்ண முடியாது இன்கேஸ் ஆஃப் யூஎன்ஐ நம்பரை வந்து கேன்சல் பண்ணிட்டா. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் கேரி பண்ணுறதோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். பட் இன் இந்தியா இந்த லாவை கொண்டு வரதுக்கு முன்னாடி இந்தியாவில் கேமராவில் நல்ல ட்ரோன்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, இந்தியா மேனுஃபேக்சரிங் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் தான். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ்லேருந்து எல்லா ப்ராஜெக்ட்ஸ்க்குமே டிஜே ட்ரோன்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. டிஜே ஏன் பேன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ட்ரோன் மேனுஃபேக்சரிங் வந்து பூம் ஆகணும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது அதர் கண்ட்ரி ட்ரோனுன்றதுனால சில சேஃப்டி ரீசன்ஸ்லாம் திருடுறாங்க. அந்த மாதிரி லைக் that வந்து நிறையா இருக்குது. அதனால டிஜே பேன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நமக்கு வேறு ஆப்ஷன், அதாவது இந்தியன் ட்ரோன்ஸை யூஸ் பண்ணுறதுக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. மோரோவர் பார்த்தீங்கன்னா ஒரு fifteen to twenty manufacture Indian drones மட்டும்தான் இருக்காங்க. அவங்க எல்லாருமே எதை ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சர்வே ட்ரோன்ஸும் அக்ரிகல்ச்சர் ட்ரோன்ஸும் இல்லை ஏதாவது திங்ஸ் கேரி பண்ணுற ட்ரோன்ஸும் அண்ட் அதர் ட்ரோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிலிட்ரிக்கு தான் மோஸ்ட்டாக வந்து அவங்க எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கேமராவுக்கு டிஜே அளவுக்கு எந்த ட்ரோனுமே ஸ்டில் not இருந்திருந்தால் தான் எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணுவோமே, ஏன் டிஜே வந்து வாங்க போகிறோன்ற கேள்வி தான். ஸோ இவங்க எப்படி இந்த லாவை வந்து சேஞ்ச் பண்ணுவாங்கன்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆர்பிசி ஹோல்டர்ஸ் மட்டும்தான் ட்ரோனை யூஸ் பண்ணுற மாதிரி மேபி இதோட மெயில் ஐடி அண்டு யூசர்ஸோட மெயில் ஐடி எல்லாமே பைண்ட் பண்ணி, அதாவது ஆதார் கார்டு பேன் கார்டெலாம் இணைக்கிற மாதிரி இது எல்லாத்தையும் பேர் பண்ணி லீகலான பர்சன்ஸ் மட்டும்தான் ஃப்ளை பண்ணுற மாதிரி ஒரு ரெகுலேஷன்ஸ் வந்து கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். மேபி இதான் பாஸ் ஆகும், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த விஷயத்த ட்ரோன் யூஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாச்சு நாலேஜ் வந்து கெயின் ஆகட்டும். அண்ட் அன்ஆத்தரைஸ்டாக யாருமே வந்து ட்ரோனை வந்து ஃப்ளை பண்ணாதீங்க. அதாவது இந்த மினி ட்ரோன் யூசர்ஸ்லாம் ரீசெண்டாக நிறைய பேர் வந்து வாங்கி அங்கங்கே யூஸ் பண்ணி கேசஸ் வந்து வாங்கிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரியான தப்பை வந்து இனிமேல்ட்டு பண்ணாதீங்க. ரெகுலேஷன்ஸ் வந்து ரொம்ப ரிஸ்கி ஆகிட்டு போகுது. இதையே நம்பி இருக்கவங்களுக்கும் இது வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு.